அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன செவ்வாய்க்கிழமை நாங்கள் வந்து உழவர் சந்தைக்கு போயிருந்தோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் காய்களாகட்டும், மற்றபடியாக மளிகை ஜாமானோ என்ன பொருள் வேணும்னாலும் எங்கள் வீட்டில் அவர் தான் போய் எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வருவார். எனக்கு என்னென்னா காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பணும் அப்படிங்கிற இதில் காலையிலெல்லாம் நிறையா இது மாதிரி கடைகளுக்கு இதெல்லாம் போக முடியாது. மோஸ்ட்லி அதாவது என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்த காலத்துலேருந்தே பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலிக்கு தேவையான எல்லாமே இவர் தான் வாங்கிட்டு வந்து எல்லாமே கொடுக்குறதா சொல்லி எங்கள் மாமியார் மாமனாரும் சொல்லுவாங்க. அதே போல் தான் இப்போ வரைக்கும் அவர் வாங்கிட்டு வருவார். நானாகத்தான் இல்லை நானும் வரேன் பாவா அப்படின்னு சொல்லி அவர் கூடவே கிளம்பி போய் அந்த உழவர் சந்தையில் அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் அந்த காய்களை கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க என்ன, அவங்கள பற்றி எல்லாம் கொஞ்சம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கும் அதையெல்லாம் தெரியப்படுத்தணும். ஏன்னா வர வர வந்து நம்ம எதில் பின்தங்கி இருக்கிறோமோ இல்லையோ ஆரோக்கியத்தில் ரொம்ப பின்தங்கி போயிட்டுருக்கிறதா எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா வந்து குழந்தைக நிறையா ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு அடிக்ட் ஆகிட்டே இருக்காங்க. சத்தான ஆரோக்கியமான உணவுகள் எல்லாம் வந்து நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டே இருக்குது. அந்த ஒரு பயம் வந்து எனக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்குது. அதாவது பழைய நம்மளோட அம்மா அப்பா, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் இருந்த காலத்தில் உணவு முறைகளெல்லாம் எப்படி இருந்ததோ அதுக்கு ரொம்ப நம்ம இப்போது மாறி வந்துட்டோம். சரி, இருக்கிற காலத்தில் நம்ம எந்த அளவுக்கு நம்மளாகட்டும் நம்ம குழந்தைகளை நம்ம குடும்பத்தை வந்து நம்ம உணவு முறைகள் பழைய உணவு முறைகளில் படி நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் பண்ணலாங்கிற ஒரு சின்ன சின்ன ஐடியாக்கள் எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நான் பார்த்திங்கன்னா நிறைய இதுக்கு முன்னாடியும் ஆரோக்கியமான சமையல் பற்றி நிறைய குக்கிங் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். பெரும்பாலும் அப்போல்லாம் உங்களுக்கு என்னைய தெரியாது, என்னோடய சேனல் பற்றியும் தெரியாது. இப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கீங்க. முடிஞ்சால் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக போய் அதையெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு அதில் எல்லாம் எது எதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அந்த வீடியோஸையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து எல்லாத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நான் உள்ளே போனதுலேருந்தே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் தெளிவாக கேட்டுக்கிட்டேன். அக்கா நான் இது மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், உங்களை வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு தான் எடுத்தேன். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அவ்வளோ ஒரு கைண்டாக அவ்வளோ ஒரு அன்பாக பேசினாங்க. எடுத்துக்கோங்க, தாராளமாக போடுங்க அப்படின்னாங்க. இதில் எதுவுமே ஒளிவு மறைவே இல்லைங்க. ஏன்னா அவங்க சொல்கிற ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஒரு போர்டில் எழுதி வச்சுருக்காங்க. அதை விட பார்த்திங்கன்னா தண்டு, கீரை, இது மாதிரி வாழைப்பூ, இது மாதிரி எல்லா ஐட்டங்களுமே பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இருக்குது. நான் அன்றைக்கி போகும்போது என்னோடய நெய்பர் ஒரு பொண்ணு பக்கத்தில் ஃப்ரெண்டு, அவங்கக்கிட்ட கூட நான் இது மாதிரி உழவர் சந்தைக்கு தான் போகிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்கும்போது, அக்கா அக்கா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்க்கா, நீங்கள் கொஞ்சம் அப்படியே எனக்கும் காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னாங்க. சரின்னு சொல்லி அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு நோட் பண்ணிவிட்டு போய் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமா வாங்கிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுமே என்கிட்ட சொன்னது, இத்தனை நாள் நான் கீரை வாங்கி கடைஞ்சிருக்கேன்க்கா, ஆனால் இன்றைக்கி கீரை வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. ஒரு நல்லதை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு நாலு பேர்த்துக்கிட்டையாவது அதை சொல்லணும். அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா உழவர் சந்தையில் போய் நம்ம ஒவ்வொன்றா தேடி தேடி வாங்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. இவங்க பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போது நானாக இன்ட்ரடியூஸ் ஆகிட்டேன். இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்னன்னு கேட்கும்போது டக்குன்னு அவங்க அடுத்து சொன்னது, Sanju ma's vlog தானே, உங்கள் பொண்ணும் என் பொண்ணும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஐயோ அதை கூட தெரிஞ்சு வச்சுக்காமல் இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருந்தது. அப்புறம் அவங்க அவ்வளோ நல்லா பேசிட்டு, நாங்கள் உங்கள் சேனலெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், நல்லா பண்ணுறீங்க, இன்னும் பண்ணுங்க அப்படின்னாங்க. அது ஒரு பெரிய பூஸ்டப்பாக எடுத்துக்கிட்டு அதே போல் ஒவ்வொருத்தரையாக அவங்களோட குட்டி குட்டி கதைகள் கேட்டுட்டு காலையில் நேரமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல நாளாக அமைஞ்சது அன்னைக்கு. இவங்க ஊட்டிலேருந்து ஊட்டி ஃப்ரெஷ் காய்கறிகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, அவங்க நேட்டிவ், அவரோட நேட்டிவே பார்த்திங்கன்னா ஊட்டி தானாமா, அங்கே இன்னுமே விவசாயம் இருக்குது, எங்களுக்கு இடமெல்லாம் இருக்குது, தோட்டமெல்லாம் இருக்குது, அவங்க தம்பி ஃபேமிலியெல்லாம் அங்கே தான் இருக்காங்க, பார்த்துக்கிறாங்க, அது மாதிரியெல்லாம் சொன்னாங்க. என்னென்னா உழவர் சந்தைக்குள்ளே போய் அவங்க கூட பேசும்போது அவ்வளோ ஒரு யதார்த்தமான பேச்சு. அந்த பேச்சு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே நம்ம கூடவே இருக்கிறவங்க மாதிரி ஒரு அந்த ஒரு எந்த விதமான ஆட்டிடியூடும் காமிக்கல. இதெல்லாம் தானே வேணும். நிறைய நல்ல மனுஷங்களை எனக்கு இந்த யூடியூப் சேனல் ஆகட்டும் இன்ஸ்டாவாகட்டும் சம்பாரித்து கொடுக்குறது. இதுக்கு மேலே என்ன வேணுங்க? எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறீங்க நீங்கள். அந்த பெரிய சப்போர்ட்டுக்கு கடமைப்பட்டவளாக, அதாவது எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள், நான் அனுபவித்த நல்ல விஷயங்கள், அது எல்லாம் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது ஒரு அண்ணா பப்பாளி விற்றுட்டு இருந்தார். அவர் ரொம்ப ஆர்வமாக நான் உள்ள கேமரா எடுத்துகிட்டு நான் ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு போகும்போதே கூப்பிட்டாரு. நான் அண்ணா உள்ளெல்லாம் காய்கறி வாங்கிட்டு வரும்போது உங்களை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். என்னை ரொம்ப எதிர்பார்த்துருந்தார். அதனாலேயே வந்த உடனே முதல்ல அவரையும் வீடியோ எடுத்துகிட்டு, அவர் அவ்வளோ அழகாக அந்த பப்பாளியை பார்த்திங்கன்னா என்னை பார்த்த உடனே டக்குன்னு கத்தி எடுத்து அழகாக ஒரு பழத்தை பூ மாதிரி கட் பண்ணி வச்சு, இந்தாங்க இதை எடுத்து காமிங்க போடுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பூக்கார அக்கான்னு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த அக்கா பக்கத்துலேயே இந்த அண்ணா உட்காந்துருந்தார். இவர் நாட்டு சுண்டைக்காய், அது கூடயே பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை, அகத்திக்கீரை, இதெல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்காரு. ஏதோ ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வராரு. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கணும். அதே சமயம் அந்த ஹெல்ப் வந்து நம்ம சும்மா பணம் கொடுத்த மாதிரி இல்லாமல் அவங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியமாக அவங்க கேட்குற காசை கொடுத்து அதை வாங்கினோம்னா அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்மளுக்கும் ஒரு நிறைவாக இருக்கும், அவங்களுக்கும் அது பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு வந்து கார் எடுக்கலாங்கும்போது அங்கே ஒரு அக்கா உட்காந்துருந்தாங்க. நம்ம தான் பார்த்த உடனே எல்லாத்துக்கிட்டையும் பேசுவோமே, அதே மாதிரி அந்த அக்காட்டையும் பேசும்போது நீங்கள் போகும்போது எல்லா காயும் இருந்தது, நீங்கள் வரக்குள்ளே எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சரிங்க்கா, அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக நான் உங்களை வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லையா, ஒரு ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி. அந்த தம்பியை ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை போயிருந்தப்ப தான் பார்த்தேன். நாங்கள் உள்ள காயெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே இவர் கொண்டு வந்திருந்த ஃபுட்டு ஏகதேசம் முடிஞ்சுது. டெய்லியுமே ஒரு டிஃபன் கொண்டு வருவாராமா. அதாவது ஏதாவது ஒரு சிறுதானியத்தில் ஒன்றா சந்தகை இல்லைன்னா வெண்பொங்கல் அது மாதிரி செஞ்சு அவங்க என்னென்னா அளவான இதுதான் செய்கிறாங்க. ஏன்னா இப்போத்துக்கு அவரும் அவரோட ஒய்ஃபும் சேர்ந்து மட்டுமே செஞ்சிட்ருக்கிறதுனால பெரிய அளவில் எங்களால் செய்ய முடியலைங்க்கா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எடுத்த உடனே நம்ம மேலே போக முடியாது இல்லைங்க, ஒவ்வொரு படியாக வச்சு தான் போக முடியும், நீங்கள் இன்னும் பெரிய லெவலுக்கு வருவீங்க அப்படின்னெல்லாம் அவர் கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு, இப்போ உங்ககிட்ட என்ன ஐட்டம் இருக்கோ கொடுங்க அப்படிங்கும்போது நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது அப்படின்னாரு. சரி எனக்கு ஒரு டம்ளர் கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு வாங்கிட்டு அவருக்கு பெரிய அளவில் என் மனசார ஒரு வாழ்த்து சொல்லிட்டு, ஏன்னா ஆரோக்கியமான ஒன்றை கொடுக்குறாரு இல்லையா, வாழ்த்து சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.